ஓம் மகாகணபதே நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. இன்று ஸ்லோகா எண் எழுபத்தி ஒன்று, விஷ்ணு சஹஸ்ரநாமம். ப்ரஹ்மண்யோ ப்ரஹ்மக்ருத் ப்ரஹ்மா ப்ரஹ்ம ப்ரஹ்மவிவர்த்தனஹ ப்ரஹ்மவித் ப்ராஹ்மணோ ப்ரஹ்மீ ப்ரஹ்மஜ்ஞோ ப்ராஹ்மணப்ரியஹ. பிரம்மண்யங்கிறது பிரம்மம் தெரிஞ்சவர்கள் பிரம்மண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மண்யம், பிரம்மத்துவம் எல்லாம் நிறைய வார்த்தைகள் இருக்கு. பிரம்மத்தை தெரிந்தவர்கள். பிரம்மங்கிறது ஒரு நிலை. சுருக்கமா சொல்லிடுறேன், வேத காலத்துல சிவன் மகாவிஷ்ணு அப்படிலாம் கிடையாது. பிரம்மம் தான் சொல்லியிருக்கு வேதத்துல. பிரம்மம் சொல்லிடுவாங்க. பிரம்மம்னா அதுக்கு மேல ஒண்ணும் இல்லை, அது ஒரு நிலைப்பாடா தெய்வமாங்கிறது பல இடத்துல ராமானுஜாச்சாரியர் விசிஷ்டா துவைதம்பர். ஹரி வேற, ஹரி தான் பிரம்மத்தையே படைச்சாரும்பர். ஹரிங்கிறது மகாவிஷ்ணு, ஹரிதான் பிரம்மத்தையே படைச்சார், நம்ம பிரம்மம் தனியா வந்துடாதுன்னு நிறைய அத்வைதத்துல வெறும் பிரம்மம் தான் வேத காலங்கள்ல. ருத்ரன் வந்து ஒன் ஆஃப் the Deva, தேவர்களில் ஒருவர். முப்பத்தி மூணு தேவர்கள் சொல்றோம். ருத்ரன் ஒரு தேவன் பார்க்கலாம் நீங்க, விஷ்ணுவும் பார்க்கலாம் நீங்க. ரிக்வேதத்துல தேவர்களை பார்த்தோம்னாக்கா கூகுள் கூட பண்ணி பார்க்கலாம், அதுல வரும். ஒரே ஒரு இடத்துல ஸ்லோகங்க அவளை பத்தி இருக்கும், ருத்ரன் சொல்லுவாங்க. அதனாலதான் ருத்ரம் சமகம்லாம் சிவன்கிற ஒரு ரிஷி அவளை பாடித்தனால பாடினதுனால அப்படின்னு சொல்லுவாங்க. அவெல்லாம் வந்து தேவர்கள்லாம் வந்து காஸ்மிக் ஃபோர்ஸஸ் தான், தெய்வ பிசிக்கல் சக்தி தான். இப்போ நம்ம வந்து விண்ட் சக்தினால எலக்ட்ரிசிட்டி பண்றோம், சூரிய சக்தினால ஒளி மின்சாரம் பண்றோம்னு சொல்ற மாதிரி சக்திகள் பல நம்ம கொண்டாடிதான் ஆகணும். பிரம்மம் வேற, சக்திகள் வேற. ஆனா நம்ம நித்தியப்படி வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. ஒரு தொண்ணூறு வயசோ நூறு வயசு வரை நம்ம வாழ போறோம் அந்த உலகத்துல. அதுல கொஞ்சம் சௌரியமா இருக்கணும், துன்பப்படாம கொஞ்சம் நிதானமா சௌரியமா இருக்கணும். அதுக்கு இந்த தேவதைகள்லாம் வணங்கினாதான் முடியுங்கிறார் பரமாச்சாரியாரே. வணங்கணும். அதனாலதான் நாங்க சந்தியாவனத்துல ஆதித்யன் தர்ப்பயாமி சோமன் தர்ப்பயாமி நம்ம தர்ப்பணங்கள் பண்றா சந்தியாவந்தனத்துல. சோ பிரம்மண்யங்கிறது அந்த பிரம்ம வித்தியை, பிரம்மத்தில் இருக்கப்பட்டவர், பிரம்ம எல்லாம் தெரியப்பட்டவர் நாராயணன் தான். பிரம்ம கிருத், இதுக்குதான் ராமானுஜர் பதிலை சொல்றார். அவர் தான் பிரம்மத்தையே உண்டாக்கினார். பிரம்ம கிருத், கிருத்துங்கிறது உண்டாக்குதல். கிரு தாத்து முன்னாடி நம்ம பார்த்தோம். கிரு பிரம்மத்தை உண்டாக்கினவர் நாராயணன் தான். அந்த பிரம்ம கிருத், அந்த பிரம்மா எல்லாமே பிரம்மத்துல பத்தி இந்த இந்த ஸ்லோகத்துல வரும் உங்களுக்கு. அந்த பிரம்மா அவர் தான் பிரம்மா, அவர் தான் உலகத்தின் பிரம்மாவை, பிரம்மத்தை சிருஷ்டி பண்ணவர் பிரம்மா, அவ்வளவுதான். பிரம்மங்கிறது பெரிய வார்த்தை, அது ஒரு நிலைப்பாடு. வேதம் காலங்கள்ல பிரம்மன் தான் பரமாத்மா, அதுதான் அந்த பரமாத்மா அப்படின்னு சொல்றதுதான் அந்த பிரம்மம். அது ஒரு நிலைப்பாடு. புத்தரும் அதை எடுத்துக்கிறார், பிரம்மா. அந்த பிரம்மா கிரியேட்டர். அந்த பிரம்ம, இந்த பிரம்மங்கிறது பிரம்மம், பிரம்ம பிரம்மம் அப்படின்பா ரொம்ப பெருசு, இன்ஃபைனைட், அளவில்லாதது, அளவற்றது பிரம்மம். அதுதான் பிரம்மத்துக்கு அளவே கிடையாது, எல்லாமே பிரம்மம் தான். அளவு உண்டுனாக்கா நம்ம கம்ப்யூட்டரை வச்சு கணினி மையத்தை வச்சு நம்ம டப்பு டப்புன்னு கணக்கை போட்டுடலாம். கணக்கு அப்புறம் கணக்கு போட முடிஞ்சதுன்னா அது கணக்கற்றது, அளவில்லாததுங்கிற அர்த்தமே போயிடும். அதனால அது பிரம்மம், அந்த பிரம்மாவே ஒரு பிரம்மம் தான் அப்படிங்கிறார்.
பிரம்ம விவர்தனக யாரு? சுவாமி தான். பிரம்ம விங்கிறது உபசர்க, நான் சொன்ன இருபத்தி ரெண்டு உபசர்க்கத்துல ஒரு அழுத்தத்தை கொடுக்கறது வார்த்தைக்கு. விவர்தனக அதுல வி, வர்தனக வர்த்திக்கிறது நமக்கு தெரியும், பெருக்கிறது, அதிகரிக்கிறது, சேர்த்து சேர்த்து வளமாக்குறது, கூட்டிக் கொண்டே போ போறது, கணக்கு கூடுற மாதிரி கூட்டிக் கொண்ட கூட்டுதல், எல்லாமே பிரம்மமும் அவர்தான். பிரம்ம இந்த விவர்தனமும் அவர்தான். பிரம்மாவுடைய அந்த கிரியேஷன், அதாவது மக்கள் தொகை நிறைய இருக்க பெருகிண்டே போறது, எல்லா உயிர் ஜனங்களும் பெருகிட்டே தான் போகும். அதை வந்து அவர் சொல்ற அந்த பிரம்மத்தையே எல்லாருக்கும் பிரம்மத்தை கொடுத்து எல்லாருக்கும் ஆத்மா கொடுத்து அந்த வர்த்தனம் பண்ணப்பட்ட பிரம்மமும் அவர்தான் அப்படிங்கிறார். ஒரு உதாரணத்துக்கு பீஷ்மர் சொல்றார், அவர் தான் அந்த பிரம்மத்தையே வர்த்தனம் பண்றார். பல பேர் பலதும் சொல்லுவா, ஆனா பிரம்மங்கிறது ஒரு பெரிய அறிவு. ஜனத்தொகைன்னு நான் எடுத்துக்க மாட்டேன், அறிவு. பிரம்மங்கிறது சர்வ வேதங்கள் சாஸ்திரங்கள், அது ஒரு நிலைப்பாடு. வேத பிரம்மங்கிறது வேற, நம்மளுடைய சாதாரண சாஸ்திரங்கள் வேற. அந்த வேத பிரம்மத்தை வர்த்திக்கிறார்னு அர்த்தம்னா நம்ம சாமானிய ரீதியா வேதங்கள் எல்லாம் வர்த்திக்கிறார், எல்லா சாஸ்திரங்களை வர்த்திக்கிறார், உபனிஷத்துகளை வர்த்திக்கிறார், எல்லா வர்த்தனம் செய்யப்பட்டவர். அதுதான் பிரம்மம். அந்த பிரம்மத்தையே வர்த்தனம் பண்றார், பெருக்கிறார். பிரம்மவித், பிரம்மத்துடைய வித்த ஆத்ம ஞானம். பிரம்மங்கிறது என்ன சொல்லி கொடுக்கிறார் சுவாமி. பால் பிரண்டன் கிட்ட, பால் பிரண்டன் போனா ரமண மகர்ஷிட்ட, I am Paul Brunton, I am from London, I am a journalist, I speak English, I am an English man. I கடைசியில் எல்லாத்தையும் கேட்டார் மகரிஷி. கேட்டுட்டு கேட்டார், you always refer to the I, நீ ஐ ஐ ஐ நான் நான் என்று கூறுகின்றாய், யார் அந்த நான்? அவனுக்கு ஒண்ணுமே புரியல, ஒண்ணுமே புரியல. அப்புறம் தான் அந்த ஆத்ம வித்தை, அந்த நான், அந்த ஐ, அந்த வித்தியை கத்துக் கொடுக்கிறார் மகரிஷி, ரமண மகரிஷி. அதே தான் அந்த பிரம்ம வித்தியை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட தெய்வம் நாராயணன் அப்படிங்கிறார். பிராமணக, யாரெல்லாம் பிரம்ம வித்தியை தெரிந்து கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் தான் பிராமணக. இது தவிர இந்த வெள்ளக்காரன் காலத்துல வந்து அவன் ஜனத்தொகைக்காக புள்ளி விவரத்துக்காக இந்த வகுப்பு இந்த வகுப்பு அந்த வகுப்புன்னா பிராமணகங்கிறது அவன் ப்ரொஃபசர்ஸ் படிச்சவா, அவ்வளவுதான். யாரெல்லாம் வேதம் சொல்றாங்களோ அவ்வளவுதான். தவிர இந்த அரசியல்வாதிகள் இப்போ சொல்ற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வகுப்பு எல்லாம் கிடையாது. சாதுர்வர்ணியம் மயா சிருஷ்டா குணகர்ம விபாகஷக, அவ்வளவுதான். நாலு வர்ணங்களை வந்து அந்தந்த Adam Smith division of labour, அவ்வளவுதான். எக்கனாமிக்ஸ் தான். வெள்ளக்காரங்க வகுப்பு பண்ணி அவனுக்கு ஜனத்தொகை வேணும், அவ்வளவுதான். அதனால அதை வந்து இப்போ வந்து சரியா பேசாம இருக்காங்க அரசியல்வாதிகள், அனாவசியமா பேசுறாங்க, அதுக்கு அவசியமே இல்லை. பிராமணகங்கிறது யாருக்கு பிரம்ம வித்தை தெரிஞ்சிருக்கோ, யாருக்கு ஞானம் இருக்கோ அவ எல்லாருமே. வால்மீகி எல்லாம் பிராமணக தான். அவர் என்ன இப்படி இந்த காலத்தை பிராமண மாதிரியே இருந்தார் இல்லையே, அவர் ஒரு காட்டுல இருந்து எல்லாம் ஒரு வேடம் தானே. அதனால அந்த பிரம்மி பிரம்மி அந்த காமி எல்லாம் நம்ம பார்த்தோம், அது ஒரு ரூபம். அந்த பிரம்மத்துவம் இருக்கிற அந்த பிரம்மி அவர் தான். பிரம்மாவும் சொல்லலாம், அவர் பிரம்மி அப்படிம்பாங்க. இகாராந்த புருஷலிங்கத்துல ஹரிசப்த மாதிரி ஹரின்னு சொல்ற மாதிரி பிரம்மி அவர் தான். பிரம்ம ஜ்ஞ, ஜ்ஞாங்கிறது தாத்து, அது வந்து டு நோ, தெரியறது, அறிவு அப்படின்னு வச்சுக்கலாம். எல்லாம் தெரியறது ஜ்ஞா ஞானம் அப்படிங்க. அகம் ஜானாமின்னா எனக்கு தெரியும் அப்படின்னு அர்த்தம். ஞா ஜ்ஞாங்கிறது அறியப்பட்டவன், சர்வஜன். கர்நாடகா கன்னடால கர்நாடகால பெரிய புலவர், நம்ம திருவள்ளுவர் மாதிரி சர்வஜன் இருந்தார். நிறைய கீர்த்தனைகள் பாடியிருக்கார், நிறைய ஸ்லோகங்கள் எழுதியிருக்கார். சர்வஜ எல்லாம் தெரிஞ்சவர் அர்த்தம். ஜ்ஞாங்கிறது தெரிந்தவன், ஞானம் உடையவன் ஜ்ஞ. அந்த பிரம்ம ஞானம் உடையவர் சுவாமி. அவர் பிரம்மத்தை உண்டாக்கல, பிரம்மமே அவர்தான், பிரம்ம ஞானமும் உண்டு. அழுத்தமா அழுத்தமா ஒரு ஒரு வார்த்தைகள் மூலமாக பீஷ்ம பிதாமகர் யுதிஷ்டிரருக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கார் சுவாமி யாருன்னு. பிராமண பிரியக வேற, யாரெல்லாம் பிரம்மத்தை தெரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவ அவளெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், பிரியம். பிரம்ம வித்திய இந்த பிராமண பிராமண பிரியனா பிராமணர்கள் இப்ப இந்த காலத்து பிராமணர்கள் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. யாரெல்லாம் பிரம்ம வித்திய ஞானத்தை தெரிஞ்சு வைத்திட்டு இருக்காங்களோ ப்ரொஃபசர்ஸ் வச்சுங்களேன், பண்டிதர்கள், அதுதான் பிரம்ம வித்தியை தெரிஞ்சவங்க. உலக லோக விவகாரங்கள்ல ஈடுபடாம பிரம்ம வித்தியை தெரிஞ்சவர்கள், எல்லா ஞானமும் உடையவர்கள் பிராமணக. அவங்க பிரிய, அவருக்கு எப்பவுமே பிரியா பிரியமா தான் இருப்பார் சுவாமி. ஞானத்துக்கிட்ட நிறைய நம்ம பகவத்கீதையில அந்த வாக்கியங்கள்லாம் பார்க்கலாம். ஞானத்துக்கிட்ட ஞானம் உள்ளவர்களுக்கு மேல இப்ப இருக்கிற ஞானம் கூட ஓகே, பௌத்த சாஸ்திரம், ரசாயன சாஸ்திரம், கணித சாஸ்திரம் எல்லாம் ஞானத்து மேல பிரியமா இருக்கப்பட்டவர்களுக்கு தான் சுவாமி அவர்களுக்கு பிராமண பிரிய. இந்த வாட்டி பிரம்மம் பிரம்மம் பத்தி அழகா பல உரிச்சொல்கள் மூலமாக, அட்ஜெக்டிவ்ஸ் மூலமாக பீஷ்ம பிதாமகர் யுதிஷ்டிரருக்கு சொல்லி கொடுக்கிறார். இப்ப எண்களை நான் சொல்லிடுறேன். அறுநூத்தி அறுபத்தி ஒன்னு பிரம்மண்ய, அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு பிரம்ம கிருத், அறுநூத்தி அறுபத்தி மூணு பிரம்மா, அறுநூத்தி அறுபத்தி நாலு பிரம்ம. அந்த பிரம்மாவுடைய பிரம்ம அவர் தான் மகத்து பெருசவர். அறுநூத்தி அறுபத்தஞ்சு பிரம்ம விவர்தன, அறுநூத்தி அறுபத்தி ஆறு பிரம்ம வித், அறுநூத்தி அறுபத்தி ஏழு பிராமண, அறுநூத்தி அறுபத்தி எட்டு பிரம்மி, அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது பிரம்மஜ, அறுநூத்தி எழுபது பிராமண பிரிய. ஓம் தீர்காயுஷ்மான் பவ, தீர்க்க சுமங்கலி பவ, சர்வவியாதி நிவாரண பிராப்திரஸ்து, சர்வ ஐஸ்வர்யம் அபிவிருத்திர்பவது, சர்வமங்களானி பவந்தோ, ததாஸ்து ததாஸ்து ததா அஸ்து.